50 வயசுக்கு மேல. அப்பேற்பட்ட முருகப்பெருமான் அவருடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அவருடைய சன்னதியும் சரி, அவருடைய கடாட்சமும் சரி நமக்கு கிடைக்கப்பெறும். அதே போல நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தமிழகத்திலே எப்பொழுதும் எங்கும் நிறைந்து கூடி மட்டும் இரண்டு ரூபங்கள் ரொம்ப பிரசித்தமா நம்மளுடைய தமிழ்நாட்டில் அனுஷ்டிக்கப்படுறது. ஒன்று சுப்பிரமணியர் அப்படின்னு சொல்லக்கூடியது, இன்னொன்னு சண்முகர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த இரண்டு ரூபங்களும் ஏன்னா அசனுக்கு 25 முகூர்த்தங்கள் இருக்கும், மகாகணபதி பெருமானுக்கு ஷோடச கணபதினு சொல்லக்கூடிய 16 முகூர்த்தங்கள் இருக்கும். அதே போல முருகப்பெருமானுக்கு 16 விதமான ரூபங்களிலே நமது பாரத தேசத்திலே அனுகிரகம் செய்கின்றார். அதிலே பிரசித்தமாக இருக்கக்கூடியது எதுன்னு கேட்டோம்னா நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய அற்புதமான சுப்பிரமணியரும் சண்முகரும் அப்படின்னு பேர். என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, சுப்பிரமணிய பரம்பொருள் பிரம்மத்தை உணர்ந்து நமக்கு ஞானத்தை அனுகிரகம் செய்ய